ஒரு கதைக்கு நான் குளிக்கிட்டு இப்படி கடல்ல போய்த்தேன், என்ன செய்வா நீ?
ஓடும் அதுக்கால கார் எடுத்து போ.
அதே அப்புறம் காப்பாத்துறது உனக்கு.
ஓ காப்பாத்துறோம் விஷயக்கா இல்லை.
ஐயோ
கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று. அக்கினிர வடிவ பாரு அப்பா.
கடல் மாதா இந்த அவில ஏத்துக்கோ.
சவுக்கு மரம் ஃபுல்லாக வந்து சவுக்கு மரம் இருக்குது. பயங்கர ஒரு சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா வந்து பார்க்குறதுக்கு. இந்த மரங்களை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து யாரோ வந்து நட்டிருக்காங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இவ்வளோ அழகாக வந்து வளராது கட்டாயம். பூவை உடைச்சி போட்டு கல்யாணத்துக்கு போகிறோன்னு சொல்லி கதையெல்லாம் இருக்குடாப்பா. ஒவ்வொரு இதை இதெல்லாம் உடைச்சி உடைச்சி கதையெல்லாம் சொல்லுவாங்க. என்ன டீசெண்ட் என்னடா தங்க குட்டி உடனே திருந்தி தானடா.
திருத்திட்டா, உடனே திருத்திட்டா.
கமரா காட்ட ஆள் பாடுற பாட்டை பாருங்க எவ்வளோ டீசெண்டாக கதைக்கிறான் பிள்ளைன்னு சொல்லி. என்னடாப்பா இங்கேயும் பெட்ரோல் சிக்கலாக போகுது போல கிடக்கு. ஓ my God. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து பெட்ரோலுக்கு வந்து இப்போ வந்து லைன் அந்த பழைய பழைய நினைவுகள் வந்து ஞாபகத்துக்கு வருது லைனில் வந்து நிற்கிறது. இந்த வெயில் டைமில் வந்து இதில் தான் கை கொடுக்குறது. வீட்டை இருந்து கல்முனைக்கோ இல்லை இங்கே வீட்டிலேருந்து டவுனுக்கோ வெட்டிக்குள்ள டவுனுக்கோ போகிறேன்னு சொன்னால் கட்டாயம் இடையால போகிற டைமில் ஒரு இளநீ ஒன்று குடிச்சிட்டு தான் போவேன். வா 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 ஆ எங்க
அடே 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 தங்கப்பட்டிடா அந்தா
எங்கடா? அனைவருக்கும் வணக்கம். நான் கவிதாஸ்.
நாய்க்கு நீ
நான் ஏன் டக்குன்னு தொடங்கணுன்னா நீ ஃபோனை பார்த்துட்டீங்க, நீ வைக்கிற மாதிரி இல்லை, அதான் டக்குன்னு தொடங்கி விட்டேன். ஓகே, அப்போ சந்தோஷம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடம் அப்படின்ற ஒரு பீச்சில் நிற்கிறோம். எதற்காக வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பயங்கர டயர்டு, அங்கே இங்கே ஓடி திரிகிறது கொள்வது.
எதுக்கு மேலதிகம்
இப்போ எங்கள் அக்கினீர் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் உண்டு, அதை முடிச்சிட்டு இப்படியே வந்தோம். நாங்கள் வரும்போது சும்மா இதால் வந்துட்டு நாங்கள் இப்போ ஒரு பிளான் ஒன்று போட்டு போனாங்க, கல்முனைக்கு வந்து அந்த தந்தூரி டீ குடிப்போம்னு சொல்லிட்டு போன டைமில் இடையில ஒரு படியை மறைச்சி சொன்னான், அது வந்து கடை இப்போ ஏதோ க்ளோஸ் ஆம், அங்கே இல்லையாமன்னு சொல்லி சொல்ல என்னடாப்பா செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே சரி ஓந்தாச்சி மடம் பீச் அடி சும்மா போய் கொஞ்சம் நின்றுட்டு வருவோம், கொஞ்சம் காற்று இயற்கை காற்று வேண்டியது கொஞ்சம் ரிலாக்ஸாக நின்றுட்டு வருவோம்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் வந்து இடத்துல நிற்கும் போது தான் சும்மா ஒரு சின்னதாக ஒரு வீடியோ கிளிக் கொண்டு எடுப்போம்னு சொல்லிட்டு, அதாவது நிறைய நாள் அதாவது எங்களோட வீடியோக்கள் அன்னாட வீடியோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு நியூ இயருக்கோ பொங்கலுக்குன்னு சொல்லி நினைக்கிறேன், இங்கே வந்து பயங்கர கூட்டம், பயங்கர சன நெரிசலில் ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு போட்டிருப்போம். அப்போ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பீச் தான் இதுவுமே. இந்த பீச் வந்து என்ன சொல்கிறேன், இங்கே இங்கால உள்ளவங்களுக்கு வந்து பயங்கர ஒரு ஒரு ஃபேமஸ், அதான் ஃபேமஸ்ன்னு சொல்லி இங்கே இல்லை உள்ள இந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லாருமே வந்து சண்டேயில் அதே மாதிரி விசேஷ நாட்கள், அதாவது நியூ இயர், பொங்கல், சித்திரை, கார்த்திகை, அந்த இது என்ன தீபாவளி தீபாவளி அப்படியான டைம்களில் வந்து இங்கே தானே எல்லாரும் வந்து ஒன்று கூடுவாங்க.
அதுதான் கார்த்தி கார்த்திகையில் தீபாவளி, நியூ இயர்.
பயங்கர க்ரௌடாகவும் பயங்கர ஒரு சன நெரிசலாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த ஒரு இது நான் அப்படியே கேமரா திருப்பி காட்டுறேன் பாருங்கோ. பாரு அவ்வளோ உஷா சூரியன் எல்லாம் மறையுதோ உதிக்குதோ தெரியல, பாருங்க உதிக்கும் என்ன பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
சூரியன் வந்து இங்கெல்லாம் மறையாது, இங்கெல்லாம் உதிக்கும்.
அப்படி வந்து இது ஃபுல்லாகவே வந்து த்ரூவாக வந்து ரோட் இருக்குது. அதே மாதிரி அந்த அந்த ஆட்டோ வந்து நிற்கிது பாருங்க. அந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஆட்கள் வந்துருப்பாங்க. அதே மாதிரி ஆ ஓ
அந்த தெரியுது, அந்த தெரியுது, அதுதான் கல்முனை.
அங்கே என்ன
அந்த
அந்த ஏரியா கல்முனை இல்லைடா, அந்த மருதமுனையில் இருக்குது அந்த ஏதோ இந்த லைட்டாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்கடாப்பா,
சோலார் லைட் ஏதோ சுற்றி அடிக்கிறது சம்திங்
அது இருக்குது. அதே மாதிரி இங்கெல்லாம் ஃபுல்லாக இந்த மரத்தில் பேர் என்ன, சவுக்கா, சவுக்கு மரம் ஃபுல்லாகவே வந்து சவுக்கு மரம் இருக்குது.
சவுக்கு.
பயங்கர ஒரு சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா வந்து பார்க்குறதுக்கு. பின்னேரத்துல எல்லாம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி படியனை எல்லாம் வந்து அதாவது என்ன சொல்கிறது, பின்னேற டைமுல வந்து காய்ச்சிட்டு இருக்கிறது, மதிய டைமில் வந்து காய்ச்சிட்டு இருக்கிறது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மரங்களை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து யாரோ வந்து நட்டிருக்காங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இவ்வளோ அழகாக வந்து வளராது, கட்டாயம் நட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பீச்சுக்கு போயிட்டு கடலோரம் வாங்கிய காற்று அப்படி ஒரு பாட்டொண்டை பாடிட்டு அப்படியே பீச்சில் இறங்குவோம். குளிப்பானே.
இது வந்து ஃபுல்லாக கடற்கரையோர அந்த சைட் ஃபுல்லாக சவுக்கு இருக்குடா சில ஏரியாவில்.
ஓ சவுக்குங்காடு ச ஓ
ஆனால் சில ஏரியாவில் இல்லை, ஆனால் மோஸ்ட்லி வந்து ஃபுல்லாக இடத்து எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஓ இங்கால ஃபுல்லாகவே வந்து சவுக்கங்காடு இருக்குது. அதே மாதிரி அந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தென்னை மரம் இருக்குது தானே, அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போக அங்காலையுமே வந்து சவுக்கங்காடு வந்து ஃபுல்லாகவே வந்து இருக்குது.
ஓ
பயங்கர ஒரு ஃபன்னான ஒரு இடம் உண்டு இது விளங்கும். பின்னேரத்துலேயோ மதியத்துலேயெல்லாம் வந்தால் காத்தண்டா அப்படி இருக்கும். இந்த மரத்தில் இந்த பூவை வந்து என்னன்னு சொல்கிறேன் அது அல்லியோ அலறி அல்லியோ
அள்ளிப்பூ இதை சம்திங் அலறி இல்லை, அள்ளி அலறி வந்து கோயில் வழி நீங்கள் வெள்ளை கலர் பூ, அதான் அலறி.
ஆ இல்லைடா இது அள்ளி இல்லைடா, இதுக்கு ஒரு பேரொன்று இருக்குடா.
இதில் வந்து வெள்ளை கலர் இருக்குடா, இது வந்து ஊதா கலர்.
ஓ எரிக்கல எரிக்கல அலை அள்ளி இல்லை எரிக்கலம்பூ எரிக்கலம்பூ சிஜி எரிக்கல எரிக்கலன்னு நான் சொல்கிறது.
எரிக்கலை, சாரி எரிக்கலை, எரிக்கலாம். ஆனால் அள்ளியன்னு சொல்கிறேன் என் என்ன அப்படி இல்லையா?
எவ்வளோ அழகா இருக்குன்னு சார் பாருங்க, எப்படி அழகா பூத்துருக்குன்னு சொல்லி. இதில் வந்து ஏதோ கதையெல்லாம் இருக்குண்டாப்பா. அந்த பூவை உடைச்சி போட்டு ஏதோ கல்யாணத்துக்கு போகிறோன்னு சொல்லி ஏதோ கதையெல்லாம் இருக்குடாப்பா. ஒவ்வொரு இதை இதெல்லாம் உடைச்சி உடைச்சி கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலம் வந்து என்ன சொல்கிற ஒரு அந்த காலத்தில் வந்து இப்படியான ஒரு விஷயங்கள். அதே மாதிரி அந்த கொம்பாஸில் சொல்லுவாங்க, ராஜா ராணி என்ன கல்யாணத்துக்கு போனோம் என்ன ஒன்றெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க.
ம் இதில் வெள்ளை கலரும் இருக்குது.
அந்த ஓ வெள்ளையும் இருக்குது சிவப்பும் இருக்குது.
அது வந்து சாமிக்கு போடுறது, இது வந்து யூஸ் பண்ணுறதில்ல கோயிலுக்கெல்லாம்.
ஓ ஓ நல்லா தான் இருக்கிறான் ஐயா. ஓகேங்க. ஒரு அண்ணா நானும் வந்து அவடத்துல ஹார போட்டுது அந்த தென்னை மரத்தில் ஓட்டம் அங்கே அங்கே போ போக்கிங் கல்முனையில் இடையோட திரும்பித்தோம்.
ம் எங்க கல்முனைக்கா? அப்போ கலாரோட
ஓ அங்கே வந்து அப்படி போயிட்டு இருக்கக்குள்ள ஏதோ என்ன ஒன்று மிதந்து வந்து கிடந்து. ஆமாம், கடலாம கடலாம கிடந்தா அவரோட ஃபோட்டோலாம் எடுத்து இடையால போக களைப்பு வந்து தாண்டோட திரும்பி தான் ரெண்டு பேரும்.
கடலாம
இப்படியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து அழகாகவும் நல்ல ஒரு யாரு ஹீமனோ என்ன ஹீமனுக்கு அடி கதை
நான் ஹியூமன் கூட அதே மாடுது ஹியூமன். ஓ ஹலோ, எங்கே போவே?
நான் கொஸ்டின் வந்துட்டே இருக்கேன் வெளியில டாக்டர் என்ன தெரியல.
சாப்பிட்டியா பணி? சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களோட கதையை தான் கேட்டு தெரியும். சொல்லுங்க. பெக்கம் ஆட்டு சொல்லுங்க. ஓ சொல்லுங்க சொல்லுங்க. கதைங்க கதைங்க.
இது வந்து கதைக்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களோட இருக்கிற ஹியூமன்.
ஆமாம் கதைங்க.
உனக்கும் மைக் கொலை இருக்குன்னு தெரியுது இல்லோ?
எங்க நிக்கிறீங்க?
நாங்கள் எங்கே நிற்கிறோம் பாப்பா? நாங்கள் சாப்பிடுவோம்.
என்ன டீசெண்ட் என்னடா தங்க குட்டி உடனே திருத்தி தானடா.
திருத்திட்டா, உடனே திருத்திட்டான்.
ஆ இவ்வளோ நேரம் எடுத்து வச்சு ஆளை அலம்பித்து கிடந்துட்டு கமரா காட்ட ஆள் பாடுற பாட்டை பாருங்க, இவ்வளோ டீசெண்டாக கதைக்கிறான் பிள்ளைன்னு சொல்லி. ஓமாடா சாப்பிட்டேன்டா தங்கம் அம்மா பாச மலருடா.
செல்லம்.
எப்படி சும்மா இருக்கீங்களோ? அடக்கோதாரி சொன்ன அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு நடிப்பானி. படியா இருக்க? ஓம் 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 அதுதான்
அதுல கருப்பு தனி வடிவா தெரியுது என்ன உனக்கு?
ஷியா. அது அது அப்படி அது அப்படியா இடத்துல நிற்கும் நாங்கள். வடிவா இருக்க. அட தங்கம் சும்மா இருக்கீங்களா நீங்க? நான் உங்களோட காய்ச்சி காய்ச்சி இப்படியே பீச்சை சுற்றி பார்த்துக்கிறோம். யா இப்போ வந்து நான் ஒரு ஒரு ரிலாக்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி போட்டு வந்து இங்கே பயங்கர குப்பையாக கிடக்கு இந்த கடலோரமெல்லாம்.
கிளீன் பண்ணுவா
அப்போ அக்னி சொன்னால் நான் வந்து கொஞ்சத்தையாவது க்ளீன் பண்ண போகிறேன் பங்கு கண்டு. அப்போ அதான் நான் வந்து நாம காய் நாம காய்ச்சி காய்ச்சி நிற்போம், அக்னி க்ளீன் பண்ணுவோம். அப்போ க்ளீன் பண்ணி போட்டு தான் போவான். அதுதான் ரெண்டே கண்டன் திடீரெண்டு கண்டன் மாறுது. ஓ
திடீர்னு அந்த முடிவு
என்னடா?
திடீர்னு அந்த முடிவு
இல்லை இல்லை, அவன் இப்போ இப்போ வந்து இப்போ அப்படித்தான் அவன் இயற்கையோட இயற்கையோட கொஞ்சம் சம்மந்தப்பட்டு தான் இருக்கான். என்னது இயற்கையோட சம்மந்தப்பட்டு இருக்கிறால இப்படியான கிளீனிங் வேலையிலலாம் இப்போ செய்கிறான். விளங்கோ. அக்கினிர வடிவ பாருடா அப்பா,
கடல் மாதா இந்த அவில ஏத்துக்கோ.
அக்கினிர வடிவ பாருடா.
ஆ
அக்கினி வடிவ பார்.
அக்கி வடிவா இருக்கிறாங்க அவங்களோட பீச்சில் வடிவ சும்மா உங்களை நூறு வடிவா காட்டுது.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, நீ நடிக்க பழகிட்டானே.
பா அருமை அருமை அருமை.
உன்னோட நடிப்புக்கு இஞ்ச சரியான இடம் இந்தியாவில் இருக்கு, உங்களுக்கு தனி இடம் உண்டு. ஓ உங்களுக்கு என்ன ஆட்டோவோட சுத்தி தெரியல பம்பளா
சரி ஓகே. அப்போ இடைக்குள்ள வந்து கியூமன் கோல் எடுத்தால வந்து இடைக்குள்ள காய்ச்சிட்டு இருந்தோம் நாங்கள். என்னடா கடல்ல அடிக்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா ஓ புளி என்ன ஆ வேணாம் என்ன பாருங்க வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
குளிப்போமாடா? நீச்சல் தெரியும், ஆனா இந்த இடத்துல நீச்சல் வேணாம், ஒன்றுமே வேணாம்.
வா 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 பாருங்க வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து அந்த ஆணலையும் பெண்ணலையும் என்ன திரைச்சி கலத்தி களைச்சி பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. உண்மையாடா?
அதுதான் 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 உண்மை கதை.
ஆ இதில் ஆ
அடையாத்தான் ஒரு கதைக்கு நான் குளிச்சிட்டு இப்படி கடல்ல போய்த்தேன், என்ன செய்வா நீ?
ஓடும் அதுக்கால கார் எடுத்து போட்டு. ஓ காப்பாத்துறோம் விஷயக்கே இல்லை.
அதே அப்ப நான் காப்பாத்துறது உனக்கு. ஐயோ
என்னடா
இந்த கதையை கேட்டவரை கடல் பக்கம் வர மாட்டேங்குதான்.
சரி இந்த கதை உண்மையாத கார் எடுத்து ஓடத்தான் கிடக்கு.
இல்ல நான் நினைச்சேன் ஒரு வீடியோக்காக வந்து காப்பாத்துவான்னு சொல்லுவான்னு பார்த்தா ஓட போற அடி.
சரி இப்படி கமரா திருப்படா அது மேலேயும் கீழேயும் கடல் இருக்கிற மாதிரி இல்லையோ?
ஆ ஃபுல்லா அகலால் தானேரா, ஃபுல்லா அகலால் தான்.
ஆ மேலேயும் கடல் மாதிரி தான் இருக்கு, கீழேயும் கடல் மாதிரி தான் இருக்கு.
ஓ மேலே கடல் தான், அது மேல் கடல், இதுக்கு கீழ் கடல்.
ஓ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயால வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து குளிச்சுட்டு சின்ன ஆக்கள் நினைக்கிறேன். இப்படி சின்ன பிள்ளையில விட்டு இருக்கக்கூடாடாப்பா.
அதுதான்
இப்போ கிட்டடியில் அந்த முல்லைத்தீவில் பார்த்தனே நானு நடந்த சம்பவத்தை. சரி நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணு, உண்ட வேலையை இது க்ளீன் பண்ணண்ட.
என்ன க்ளீன் பண்ணடா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுமாடா.
ஆ
க்ளீன் பண்ணடா ஒரு துண்டு மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுறக்கூடா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு போகணும் அப்படியே.
ஓ சரி நீ உன்னால் முடிஞ்சே செய்யண்டாப்பா.
ஆ இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவேன் டை.
ஓ ஓ சரி வீடியோக்காவது கொஞ்சம் க்ளீன் பண்ண நிந்திச்சில் போடுற.
நாளைக்கு வந்து என்ன நடக்கும் விளையாட்டு? இல்லை இல்லை அப்படி நம்ம பொய்யா அப்படி பொய்யா நடிக்கக்கூடாது, நம்ம அப்படி பொய்யா நடிக்கக்கூடாது.
ஆ சரிடா உன்னால் ரெண்டு எடுத்து வர்றதை குமியண்டாப்பா, அதுதான் நான் சொல்கிறேன்.
அட இடே குளிக்கலாமாடா, நாளைக்கு திரும்ப போடுவாங்க இதில் வந்து விளங்குதோ.
ஆ அது போடுற போடாட்டி மீரா போடுறா போடட்டும், அது ஒரு சிக்கல் இல்லை. நீ இப்போ இப்போதைக்கு அங்கே கொழம்புலையோ அதான் சரி.
நம்ம அங்கே க்ளீன் பண்ணுவோம். ஓ அந்த கான்பளியை வந்து அந்த கான் அடைச்சி அதில் க்ளீன் பண்ணி விடுவோம், விளங்குதோ.
ஓ ஓ கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று.
எனக்கு சத்தியமாக தெரியா, நீ படி.
எனக்கு அது மட்டும்தான் தெரியும். அது லிரிக்ஸ் எடுத்தா பாட்டு படித்தாங்களா என் கடலோரத்தில் நிற்கிறால. பாருங்க பாருங்களா மக்களே.
அதை விட எப்படி சும்மா காரத்து போயிட்டு பார்த்துருவேன் வழக்கம் வந்து இவ்வளோ தூரம்.
ஓ இந்த சவுக்கம் காட்டை காட்டுவோம், பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு பேர் ஆக்கள், ஒரு அண்ணாக்கள், அவங்களோட அந்த வயசு அந்த ஒரு அளவான வயசுக்கார பாட்டி வந்து அழகா இடத்துல வந்து படுத்து கிடந்து அந்த உள் மன நிம்மதியாக அடுத்து வந்து அழகா கதைகள் கதைச்சிட்டு அப்படியே இடத்துல படுத்து கிடந்துட்டு ஒரு இரட்டி வார டைமில் போவாங்க.
ஒரு மன நிம்மதிக்கு.
அதுவும் ஒரு சந்தோஷம்தான்.
அதுதான்
அப்படியான சந்தோஷங்கள் வந்து வேணும்டாப்பா. வீட்டுக்குள்ளேயே கிடந்து கிடந்து விசராகி விட்டுருவோம்.
அடே வாழ்க்கைன்ற இதான் வாழ்க்கை விளங்குதோ.
உண்மைதான் உண்மைதான்.
இருக்கிற நிமிடத்தை சந்தோஷமான வச்சுட்டு போய்கொண்டே இருக்கணும்.
அதோட இந்த ஏரியாவில் வந்து நான் வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த ஏரியாவில் இருக்கிற நாய்களுக்கு வந்து ஒரு சில ஆட்கள் வந்து சமைச்சிட்டு அந்த சமைச்சிட்டு கொண்டு வந்து சாப்பாடு வைக்கிற காட்சியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சமைச்சிட்டு வந்து இலைகளில் வந்து இந்த ஏரியாவில் உள்ள நாய்களுக்கு கொண்டு கொடுத்தும் இருக்காங்க, அதுகளையும் பார்த்துருக்கேன்.
ம்
மற்ற வந்து இந்த பீச் ஓரமாக என்ன சொல்கிறது, குப்பையெல்லாம் கிடக்கு. அந்த அலையில் அடிச்சு அடித்து வந்து குப்பைகள். நான் பார்த்தேன்னா போக்கிங் போவோம்ட்டு தான். ஃபோன்லேயும் சார்ஜ் காணாமல் இருக்குது.
இல்லை இல்லை வாக்கிங் போ சரி வரா, உடம்பு கொஞ்சம் உடம்பு குறைஞ்சிரும் பிறகு.
இல்லாட்டினா இப்போ அங்கே ஆ குறைஞ்சிடும் என்ன.
ஓ
ஆ சரி, கூட்டம் கொண்டு எதிர்பார்க்கல இன்னும்
கூட்டணும்னா எப்படியும் ஒரு தொண்ணூறு கிலோ மேக்ஸிமம் வரணும் விளங்குதோ.
சரியா?
அப்போ ஜிம்முக்கு போனால் ஒரு லிமிட்டுக்கு வரும் அடிச்சு எடுத்தா
அட அப்படி உடம்பு வச்சு தான் ஜிம்முக்கு போகணும். அப்படியேடா
அப்போ நல்ல கட்டிங் வரும்.
மெலிஞ்சிட்டு போனால் இது தூக்க எலும்பு எலும்பெல்லாம் கட்ட முட்டை கட்ட முட்டை அத்தாங்க வேணே.
பிறகு கையை தூக்கியே பீக்கண்டு அதுங்க கேட்கும், அங்கே அடிக்க அடிக்க கலா பலா கேட்கும்.
அதான் அதான் இதை கூட மாட்டேன் அந்த ரோடு இருக்கு.
இது வந்து இந்த ஒன்றாச்சி மாட்ட தொங்கல் பாட்டு நினைக்கிறேன். அங்கால போகான்னு நினைக்கிறேன். போகும் இல்லை போகாது, போகாது, அங்கால போகாது.
ம் ம் அது சரியா. அப்போ நான் இந்த வீடியோ இப்போ இடத்துல வந்து நாங்கள் சின்ன ஒரு மெமரிஸ் எடுத்து வைப்போம்னு சொல்லி தான் எடுத்தது. மற்றும்படி என்ன சொல்கிறது, இந்த இடங்கள் வந்து எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்குன்னு சொல்லி காட்டுறோம் பாருங்க.
அதுதான்
இப்போ நான் கார் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பிட்டு வரோம் பாருங்க வந்து எப்படி இருக்குது இந்த இடம்னு சொல்லியா. இந்த பாருங்க மக்களை வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து சவுக்கு மரம்.
இது ஃபுல்லாக சாவுக்கு தாண்டா. இது வந்து அந்த டைமில் நாட்டுன போல இது அந்த கடல் அரிப்பு குறைக்கிறதுக்காக வேண்டி இப்படிதான் நினைக்கிறேன்.
ஓ
என்ன
ஓ நாட்டுனது தான் இது, தானாக வளரா எப்படி. அதே மாதிரி இங்கால அலரி மரம் ரெண்டு கரையும், அதாவது அங்கால அலரி மரம் இங்கால சவுக்கு மரம், அப்படி வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து அப்படியே லைனாக போகுது போல என்னடா ஹலவாஞ்சிரி அப்படியே போகுது என்ன ஹலவாஞ்சிரி.
ஓ
ஏன் பீச்சோரம் ஃபுல்லாகவே வந்து அப்படி தான் இருக்குது. ஐயையோ சார்ஜ் இல்லைடாப்பா ஃபோனுக்கு அஞ்சாயிட்டு என்ன.
அஞ்சாயிட்டு
அப்படி நான் ஒஃப் ஆகும் வரைக்கும் சும்மா கொஞ்சத்தை காட்டிட்டு அப்படியே நிப்ப திடீரென நம்ம வீடியோ நிற்கும், புறம் நினைக்காதீங்க சார்ஜ் இல்லாத காரணத்தால் வந்து. உண்மையிலே அழகாகவும் பிரமாதமாகவும் இருக்குது. உண்மையிலே அந்த அதாவது பர்த்டே டைமுகளில் அப்படி இப்படியான டைமுகளில் வந்து பர்த்டே கல்யாண நாள் அப்படியான டைமுகளில் ஃபெமிலியாக வந்திருந்து இந்த இடத்துல இருந்து அழகாக வந்து சாப்பிட்டு குடும்பங்களை வந்து ஈவினிங்கில் வந்து காய்ச்சிட்டு இருந்து சின்ன பிள்ளைகளை கொண்டு விளையாட விட்டுட்டு அப்படியான ஒரு இதுகளுக்கு வந்து சூப்பரான ஒரு இடம். அப்படி தான் நடக்கிறதுமே கூட. இங்கே நாம் வந்து முகாமில் இருக்கும்போது இங்கே தான் இருந்தேனாண்டா.
முகாமில்லடா.
அந்த பிரச்சனை நடந்த ஆக்கில் இதில் நாங்கள் கொண்டு விட்டாங்க இங்கே பிரச்சனை டைம் இல்லை.
ஓகே சரி சரி சரி.
அப்போ நான் நாங்கள் அந்த தென்னை மரம் இருக்குல்ல, அந்த அதுக்கு அங்கால அந்த காளி கோயில் ஒன்று இருக்குது அவடத்தை, அந்த கோயில் அந்த ஏரியாவெல்லாம் நாங்கள் வந்து முகாமில் இருந்தால் அப்போ நான் சின்ன பிள்ளை
ஓ ம் உனக்கு எத்தனை வயது?
இது எனக்கு எத்தனைடா கடும் சின்ன வயசுடா எனக்கு. எனக்கு எப்படி ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு வரும் போல.
அந்த வயசுல நான் கருவிலே வந்திருக்கமா அன்னைக்கு.
ஆ ஏ ஓ அப்படித்தானே, நீ வந்திருக்க மாட்டான். அந்த டைம் வந்து ஒரு ஸ்கெப்பியாக இருக்குண்டா. அப்போ என்ன சொல்கிற, எல்லாரும் ஒண்டா திரிகிறது. அந்த டைமில் விளையாடி திரிகிறது, அந்த தராசெல்லாம் கட்டி அந்த சிரட்டையில் தராசு கட்டி கடை ஓ அப்படியெல்லாம் விளையாடின ஞாபகம்லாம் வருது.
வாழநாரில்
அப்போ எனக்கு இந்த ஏரியாவுக்கு வந்த பிறகு அப்படி வந்து நல்லா அங்கே அந்த மட்டி பிடிப்பாங்க. அந்த இது பாலத்துக்கிட்ட, அங்கே பாலத்துக்கிட்ட வந்து மட்டி பிடிச்சி சமைக்கிறவங்க, அந்த மட்டி பிடிக்கிறவ பார்த்து நிற்கிறது.
அதான் அங்கே அங்கோ
பின்னர் டைமில் பானும் பருப்பு ஜோதியும் பெறும். அப்படியெல்லாம் நிறைய அது ஒரு ஞாபகத்துக்கு வருது. நான் சின்ன பிள்ளை அப்போ அது ஒரு ஞாபகத்துக்கு வருது. மற்ற அப்புறம் அப்படியே போயிட்டு கடைசியாக அந்த வீடு ஊருக்கு அனுப்புகிற டைம்ல அந்த நொச்சி காலம்னு சொல்லி இருக்குது.
ஓ ஓ நொச்சிக்காடு.
அவ்விடத்துல எல்லாரையும் கொண்டு ஒன்று நச்சு வந்து அதுலேருந்து பிரித்து பிரித்து ஒவ்வொரு ஊருக்கு அனுப்புனவங்க. அந்த டைம் ஊருக்கு போன அப்புறம் ஊரெல்லாம் அவ்வளோ ஒரு மாற்றம். ஃபுல்லாக அந்த காடு பிடிச்சி ஃபுல்லாக எல்லாம் டஸ்ட்டெல்லாம் அடித்து பயங்கர ஒரு இதாக இருந்தது. அந்த ஞாபகம் எனக்கு திடீரெண்டு வந்துச்சு. அதே மாதிரி நான் இப்போ ஃபோன் ஆஃப் ஆடி நான் அந்த ஏரியாவை காட்டுறேன் பாருங்க. அங்கே தான் வந்து மெயினான ஒரு இடம். அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்துருப்பாங்க ஃபேமிலியாக. அதே மாதிரி கார்ட்ஸ் விளையாடுவாங்க ஈவினிங்கில் வந்து ஒரு வயசுக்கு வந்தவங்க. அப்புறம் இடத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்தது, அதை இப்போ மூடியாச்சு நினைக்கிறேன் அவ்விடத்துல.
அதுதான் அதான் பார்த்தேன்னா காணல.
நான் அண்ணாலாம் வந்தால் சும்மா வந்து இடத்துல நின்று பின்னேரத்துல காற்று வண்டி அப்படி இப்படின்னு சொல்லி நின்று போகிறது. ஓகே, அப்போ நேற்றைய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் அந்த பீச்சில் வந்து பீச்சில் வந்து ஒரு சும்மா ஒரு ப்ளாக் மாதிரி சும்மா நார்மலாக செஞ்சுட்டு இருந்தோம் நாங்கள். அதாவது அந்த ஈவினிங் டைமில் இடத்துல போயிட்டு கொஞ்சம் காற்று வேண்டி நல்ல சந்தோஷமாக இடத்துல கொஞ்ச நேரம் பம்பலாக காய்ச்சிட்டு நின்று நாங்கள். நிற்கிற டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன் ஆஃப் ஆகிட்டு, அப்போ அதால் வந்து அதுக்கு பிறகு நாங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ண முடியாமல் போன ஒரு காரணத்தால் வந்து நான் இப்போ அடுத்த நாள் அந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அதுக்கு முதல் வந்து நான் தனியாக இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதையும் யோசிப்பீங்க எங்கட அக்கினியை காணலன்னு சொல்லி. அக்கினி வந்து அவங்களோட அப் அம்மம்மாக்களோட வீட்டை தான் நிற்கிறான் கழுதாவளையில். நான் என்னென்னு சொன்னால், நான் காலையில் ஒலிம்பிட்டு வீட்டை இருந்து கார் எடுத்துகிட்டு வந்துட்டு என்னென்னு சொன்னால், இன்றைக்கு இந்த கார் ஒருக்கா சேவிஸ் போடணும்னு சொல்லி, ஏன்டா பயங்கர டஸ்ட்டாக இருக்குது, அப்போ கார் ஒருக்கா சேவிஸ் போடுவோம்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். இப்போ இதால் இடையால வரக்குள்ள கோல் அடித்தேன் அக்கினிக்கு, அக்கினி ஃபோன் வேலை செய்யலை. அப்போ நான் இப்போ ஓந்தாச்சி மடத்துக்கு தான் போகிறேன். அப்போ அக்கினி வந்து பக்கத்தில் கழுதாவில் தான். அப்போ அவனை கூட்டிகிட்டு போகிறோட நானே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு தனியாக வந்து வழிகிட்டு போயிட்டுருக்கிறேன். அப்போ அந்த ஒரு வீடியோவோட ஒரு தொடராக தான் வந்து இந்த வீடியோவும் வந்து அமைய போகுது. அதாவது இப்போ நான் போயிட்டு அவடத்துல காரையும் வந்து சேவைக்கு கொடுத்துட்டு, அதாவது கழுவுறாங்களோ என்ன மாதிரின்னு சொல்லி தெரியலை. அவடத்துக்கு போயிட்டு என்ன மாதிரின்னு சொல்லி ட்ரைவ் பண்ணி பார்க்க போகிறேன்.
அதாவது என்ன சொல்கிற, தனியாக இருந்து வீடியோ கதைக்கிறன்ற ஒரு மாதிரி இருக்குது. ஒரு ஆள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் கூட அது ஒரு வித்தியாசமான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து தனியவே இருந்து வீடியோவும் கதைச்சிட்டு ஸ்டாண்டில் கொழுவி எடுத்து கதைக்கிற ஒரு இதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. ஒந்தாச்சி மடத்தில் வந்து கராச்சி இருக்காமன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்குமே வந்து ஞாபகம் இருக்குது, ஆனால் சரியாக தெரியலை. அந்த பெண்டில் அங்கே இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இருந்தால் காரை ஒருக்கா சேவிஸ் போட்டு ஒருக்கா கழுவி தங்கத்தை ஒருக்கா கழுவி எடுத்துட்டு அது நெடுந்தூர பயணம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் சந்தோஷமாக வரலாம்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த வீடியோ கண்டினியூ பண்ணேன்னா. நான் இப்போ அது வந்து டியூரேஷன் என்னடா இப்போ இங்கேயும் பெட்ரோல் சிக்கலாக போகுது போல கிடக்கு. ஓ my God. அதாவது இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் பெட்ரோல் தட்டுப்பாடு லைட்டாக வார மாதிரி இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து பெட்ரோலுக்கு வந்து இப்போ வந்து லைன் அந்த பழைய பழைய நினைவுகள் வந்து ஞாபகத்துக்கு வருது, லைனில் வந்து நிற்கிறது. அப்படியான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வார மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பெட்ரோலை வந்து அடித்து வச்சா நல்ல பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். நான் நைட்டே வந்து எனக்கு லைட்டாக ஒரு கதை ஒன்று வந்தது, இப்படி ஒரு பிரச்சனை வரப்போன்னு தெரிஞ்சா போல் நான் டக்குன்ட்டு நைட் போய் காரை ஃபுல் டேங்க் அடிச்சுட்டு வந்துட்டேன் பெட்ரோல். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேவ் பண்ணி வைக்கிறது நல்ல பண்ணுற மாதிரி ஒரு தோட் வந்து உருவாகுது. அது பாப்போம், காரை சேவிஸ் போட்டுட்டு முடிஞ்சால் அடுத்த தரம் போகும்போது நான் வந்து பெட்ரோலும் அடிச்சுட்டு போகிறேன். விடத்துலடாப்பா கராச்சி இருக்குது. தனியாக செய்கிறது வீடியோ செய்கிறன்றது பயங்கர கஷ்டமாக இருக்குது டிரைவிங் பண்ணுறதால. கராச்சி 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 ஓஹோ ஸ்கூலுக்கு முன்னுக்கு இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்டா நான் முதல்ல ஒரு தடவை வந்திருக்கிறேன் ஸ்கூலுக்கு முன்னுக்குன்னு சொல்லி. பெட்ரோல் தட்டுப்பாடு கதையை கேட்டாலே நெஞ்செல்லாம் பக் பக்குன்னு அடிக்குது. காரணம் என்னன்னா தெரியும் உங்களுக்கு, பெட்ரோல் இல்லைன்னு சொன்னால் அன்றாட வேலைகளை செய்கிறது வந்து பயங்கர ஒரு கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன சொல்கிற, பெட்ரோலும் வந்து ஒரு அன்றாட ஒரு வாழ்க்கைக்கான ஒரு தேவையாக இருக்குது. பெட்ரோல் இல்லைன்னு சொன்னால் படம் முடிஞ்சு போக்குவரத்து எல்லாமே வந்து பிரச்சனை ஆயிரும். அதால் வந்து பெட்ரோலும் பெட்ரோல் டீசல் வந்து ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்குது. கராச்சி ஓகே ஓகே ஓகே. ஆ ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த கழுவுற அண்ணாக்களும் பார்ப்போம் என்ன மாதிரி. ஏண்டா அண்ணா கார் இருக்கா கழுவணும், கழுவலாமா? அவ்விடத்துல வர்றது ஃப்ரீயாக இருக்கிறது வந்து சந்தோஷம்தான்ப்பா. ஓ பாடி வாஷ் சும்மா ஓகே. ஃப்ரீயாக இருக்குது அந்த வகையில் வந்து சந்தோஷம். சோழி இல்லை, ஆக்களும் இல்லாதால டக்குண்டு கழுவிட்டு போகக்கூடிய. எங்க ஒருக்கா பாருங்கண்ணா, அந்த பள்ளத்துக்கு விடுறது தான் கொஞ்சம்.
பா ஒன்றும் டஸ்ட் ஆகுறாங்க என்ன? இது எவ்வளோ வடி வாசுக்கு? அது ஓ இல்லை, நான் இங்கே களுவாஞ்சிடி அண்ணா, யாழ்ப்பாணத்துலாம் வேலை. அடிச்சா அடிதான்.
கலவரம் கலவரம் தான்.
சரி, ஓகே. அப்போ ஃபைனலி வந்து தங்கத்தை சர்வீஸ் போட்டு எடுத்தாச்சு. சந்தோஷம். ஆக என்ன சொல்கிறது, ஆளுக்கு சர்வீஸ் போட்டு எடுத்தால் தான் ஒரு லுக் கொண்டு தெரியும் ஆளில். இல்லாட்டி பயங்கர டேஷ் தெரியும். இங்கே ரோட்டுகள் கொஞ்சம் பிரச்சனைன்றதால ஃபோட்டோ எடுத்தாச்சு. அந்த வேலை இந்த வேலையும் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது. இனி போயிட்டு இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கு நான் வழிக்கூட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அதில் வழிக்கூட போகிறோம். சந்தோஷமா ஒரு பாருங்கண்ணே, பயமாக கிடக்கு பள்ளத்துக்கு விழுந்தாலும் மட்டும். சரியா, பள்ளத்துக்கு விழுந்தா சரி, ஒரு துண்டு அப்படியே போயிடுமா. ரைட், இனி பிரச்சனை இல்லை, இனி சிக்க இல்லை. பா அடிக்கிற வெயிலுக்கு என்ன செய்யறண்டே விளங்கு இல்லப்பா. இளநீ ஒன்று குடிச்சா நல்லா இருக்கும் டெம்பிள் இளநீ பார்ப்போமா. ரைட், தங்கத்தை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தது பெரிய சந்தோஷம். இப்போ நான் அப்படியே போயிட்டு ஏதாவது ஒரு இளநீ கடை இருந்தால் ஒரு இளநீ ஒன்று குடிச்சிட்டு வழிக்கூடத்தான் இருக்குது. வீட்டை போயிட்டு ஒரு சில வேலைகள் இருக்குது, போயிட்டு முடிச்சிட்டு நைட்டுக்கு ஒரு தூர பயணம். சந்தோஷம். அப்போ அது கடையில் போகும்போது அக்னியையும் ஏற்றிட்டு போனால் நல்லா. அப்போ சந்தோஷம். இப்போ என்னென்னு சொன்னால் ஏதாவது இளநீ கடை ஏதாவது வந்தால் அதில் வச்சு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்னா, ரைட், விடத்தில் ஒரு இளநீ கடை ஒன்று இருக்குது. கூலாக அந்த எல்லாம் சொல்கிற லெமன் எல்லாம் விட்டு ஒரு அடி ஒன்று அடிச்சிட்டு போனால் சூப்பராக இருக்கும்.
அண்ணா ஐஸ் போட்டு தாங்களும் ஒரு இளநீ உண்டு. ஓ நல்லா தேசி புளியெல்லாம் விட்டு தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெம்பிள் இளநியை வந்து வடிவாக போட்டு தருவாங்க. அதாவது என்ன சொல்கிற, அந்த தேசி புளியெல்லாம் விட்டு சீனி போட்டு அதே மாதிரி ஐஸ் போட்டு தந்தால் அது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து போடுற தம்பி வந்து பாருங்க. இந்த வெயில் டைமில் வந்து இதில் தான் உண்மையாக கை கொடுக்குறது, கூலாக வச்சுருக்கொள்ளும் உடம்புல. அதாவது சொல்லுவாங்க வந்து என்னென்னு சொன்னால், அந்த என்ன ஒரு இளநீ ஒன்று குடித்தா வந்து ரெண்டு சேலன் போடுறதுக்கு சமன்ற மாதிரி. இப்படி வெட்டுற ஸ்டைலும் படியாக தான் இருக்குது. தம்பி எவ்வளோ உண்டு? இரநூத்தி ஐம்பது என்ன? ஓகே. நல்ல ஓலையால் கட்டப்பட்ட ஒரு கடை, அதுவுமே வந்து நல்லா தான் இருக்குது. Right, thank you. பா ஐயையோ, வேறு லெவல். சூப்பராக இருக்குது உண்மையாக. நான் என்ன சொல்கிறது, நான் வந்து அதிகமாக வந்து இங்கே வெயில் டைமில் வந்து வீட்டை இருந்து கல்முனைக்கோ இல்லை இங்கே வீட்டிலேருந்து டவுனுக்கோ வெட்டிக்குள்ள டவுனுக்கோ போகிறேன்னு சொன்னால் கட்டாயம் இடையால் போகிற டைமில் ஒரு இளநீ ஒன்று குடிச்சிட்டு தான் போவேன். அது வந்து நார்மலாக நான் எங்கே போனாலும் அப்படி தானே. ஏன்டா உண்மையிலேயே நல்லா இருக்கும். வெயில் டைமில் ஒரு இளநீ ஒன்று குடித்தா சூப்பராக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இவர் வந்து இதில் வந்து தோடம் தோடங்காய் போட்டு நினைக்கிறேன். தோடங்காய் இதே மாதிரி இதுவும் நல்லா தான் இருக்குது. தோடங்காய் தேசி புளி விட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து புள்ளையாண்டு இல்லை, சூப்பராக இருக்குது.
பாப்பா பாப்பா நான் அந்த துபாயில் இருக்கும்போது சரியாக மிஸ் பண்ணுறேன் நான் இது. ஏன்னு சொன்னால் அங்கே வந்து பயங்கர வெயிலாக இருக்கும். வேலை செஞ்சு ஓட்டு வந்து நிற்கும்போது இந்த இதை ஞாபகம் கொண்டு வரும், இது ஒன்று குடித்தா அப்படி இருக்கும்னு சொல்லி. இந்த எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி டிஎஸ் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு நேச்சுரலான ஒரு கடை. என்ன சொல்கிறது, அந்த ஓலையால் பின்னி அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா இருக்குது. சரி, நேற்று அந்த ஒரு வீடியோ தோன்ற ஒரு ஃபாட்டாக வந்த ஒரு காரணத்தால் வந்து இதை ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இந்த வீடியோவை முடிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான். அப்போ வந்து இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் ஒரு பயணங்கள் அப்படி இப்படியான வீடியோக்கள்லாம் வரும் கட்டாயம். ஸோ இதோட வந்து நான் வந்து வீடியோ முடிச்சுட்டு நான் இப்போ வீட்டை போயிட்டு ஒரு சில வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வழிக்கூட வேண்டி இருக்குது. ஓகே, அப்போ இந்த அளவோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோட சந்திப்போம். பாய்.